Hello friends, நான் வந்து இப்போ ஆன்லைனில் ஒரு கோல்டு காயின் ஆர்டர் பண்ணேன். அதோட டீட்டெயில்ஸு நான் சொல்கிறேன். நீங்கள் ஆன்லைனில் கோல்டு காயின் வாங்குறதுல எந்த கடை பெஸ்ட்டு அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஜிஆர்டி தான் பெஸ்ட்டு. நீங்கள் எல்லா கடையும் நான் அனலைஸ் பண்ணி பார்த்துட்டேன். பட் நம்ம டேரெக்டாக ஆன்லைன் டேரெக்டாக வந்து கோல்டு காயின் வாங்கணும் அப்படின்னா கோல்டுக்கு, அதாவது கோல்டோட ஒரு கிராமோட rate plus 2% making charges and 3% tax, இதுதான் வழக்கமாக போடுவாங்க. அதே மாதிரி நீங்கள் ஜிஆர்டியில் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணும்போது சேம் ஆப்ஷன் தான் அதில் இருந்தது. மற்ற எல்லா நகை கடையிலையுமே வந்து ஒரு 200 300 அதிகமாக தான் வச்சு விற்றுருந்தாங்க. பட் ஜிஆர்டியில் கம்மியாக இருந்தனால நான் ஜிஆர்டியில் நான் வந்து ஒரு கோல்டு காயின் ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஒரு வாரம் முன்னாடி வந்து நகை விலை வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. 6945 ரூபா அந்த மாதிரி ரேட்டில் இருந்தது. ஸோ இந்த சான்ஸை நம்ம பயன்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு நான் ஜிஆர்டியில் டக்குன்னு நான் ஆர்டர் போட்டேன். இப்போ டேரெக்டாக போய் வாங்கணுன்னா யாரையாவது எதிர்பார்க்கணும், இல்லைனா யாருக்காவது தெரிஞ்சுனா தான் வாங்கணும். இது நம்மளோட சேவிங்ஸில் யாருக்குமே தெரியாமல் நம்ம வந்து சீக்ரெட்டாக அவங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக நம்ம அந்த கோல்டு காயின் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். நான் கோல்டு காயினாக ஆர்டர் பண்ணி நான் வாங்கினேன். எனக்கு ஒரு 4 to 5 டேஸ்லேயே எனக்கு டெலிவரி பண்ணிட்டாங்க. பாருங்கள், பில்லிங் போட்டு எனக்கு வந்து பில்லோடு அனுப்பியிருந்தாங்க. நல்லா சேஃப்டியாக வந்திருந்தது. பேக்கிங்கும் வந்து நல்லா பிரமாதமாக நமக்கு பேக் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. இங்கே என்னோடய கோல்டு காயினோட வெயிட் வந்து 1 கிராமும் 0.15 மில்லியும். ஒரு கிராமோட ரேட்டு நான் பண்ணும்போது 6945 ரூபா. இதில் வந்து 2% மேக்கிங் சார்ஜஸும் 3% டேக்ஸும் போட்டு தான் பில்லு கொடுத்துருந்தாங்க. ரொம்ப பயப்பட வேண்டாம். யாராவது ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணணுன்னா ஐயோ சேஃப்டியாக இருக்குமா அப்படின்னு சொல்லி நீங்கள் யாருமே யோசிக்க வேண்டாம். கண்டிப்பாக நல்லா நல்லா இருக்குது, நல்லா குவாலிட்டியாக இருக்குது, குவாலிட்டியான பேக்கிங்காக இருக்குது. அதேமாரி வந்து பில்லு எல்லாமே சேஃப்டி அண்ட் செக்யூராக தான் நமக்கு அனுப்பியிருந்தாங்க. இப்போ வாங்க கோல்டு காயின் பார்க்கலாம். இது வந்து ஒரு பவுச்சில் வந்து போட்டு தான் அனுப்பியிருந்தாங்க. அதுக்குள்ளே ஒரு பாக்ஸ், அந்த பாக்ஸ்லேருந்து கோல்டு காயின் எதாவது மிஸ் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நல்லா செலோ டேப் வந்து நல்லா ஃபுல்லுமே நமக்கு ரோல் பண்ணி போட்டிருந்தாங்க. அதனால் கீழே எதுவும் விழுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இப்போ பாருங்கள், கோல்டு காயின் நம்ம பார்க்கலாம். இதை ஓப்பன் பண்ணால் ஒரு சிப்லா கவரில் இந்த மாதிரி கோல்டு காயின் இருக்குது. அந்த கடையோட முத்திரை ப்ளஸ் வந்து நான் லீஃப் டிசைன் தான் வாங்கியிருந்தேன், வேறு எந்த டிசைனும் நான் வாங்கலை. ரொம்ப நல்லா இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி நகை விலை கம்மியாகும்போது டக்குன்னு நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வீட்டுக்கு வந்துடும். நான் ஆன்லைனில் ஆர்டர் போட்ட மறுநாள்லேருந்தே வந்து அமௌண்ட்டு கூட ஆரம்பிச்சிட்டு, ஸோ எனக்கு வந்து எந்த டிஸ்பேச் டீட்டெயில்ஸுமே அவங்க அனுப்பலை. ஸோ ஃபோன் பண்ணி நான் கேட்டேன், இந்த மாதிரி எனக்கு எப்போ அனுப்புவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி நகை விலை கூடிட்டு எனக்கு ஆர்டர் ரொம்ப அதிகமாக வந்தனால ஸ்டாக் கம்மியாயிட்டு அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. பட்டு ஆனால் வந்து டெலிவரி பண்ணிட்டாங்க.
இந்த மாதிரி வந்து கோல்டு காயினில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் ஃப்யூச்சருக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நீங்கள் கோல்டு காயின் வாங்கும்போது வந்து உங்களுக்கு செய்கூலி சேதாரம் கிடையாது. நீங்கள் இந்த மாதிரி எப்பப்போல்லாம் காசு இருக்கோ அந்த அந்த டைமில் நீங்கள் கோல்டு காயின் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கோல்டு காயின் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் ஜிஆர்டியில் நீங்கள் பாருங்கள், பார்த்து வாங்குங்க. எனக்கு தெரிஞ்சு ஜிஆர்டி பெஸ்ட். இல்லைன்னா நீங்கள் வந்து நாலஞ்சு கடையை கூட நீங்கள் ஆன்லைனில் நல்லா ரெஃபர் பண்ணி, நீங்கள் அனலைஸ் பண்ணி, ஒரு கிராமோட ரேட்டு எவ்வளவு, நீங்கள் ஆன்லைன் காயின் பர்ச்சேஸ் பண்ணும்போது கடைசியாக கட்ட வேண்டிய ரேட்டு எவ்வளோன்னு சொல்லி நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதி வச்சுட்டு வாங்கினீங்கன்னா ஹெல்ப்பாக இருக்கும்.